விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சி. ஆசிய கிண்ண போட்டிகள் இடம்பெற்று வருகின்றன. ஆசிய கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் இன்று ஓய்வு நாளாக இருக்கிறது. நாளை மிக முக்கியமான இன்னும் ஒரு ஆட்டம் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி காத்திருக்கிறது. நேற்றைய நாளிலே ஒரு போட்டி இடம்பெற்றிருந்தது, இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டி ஒரு ரைவல்ரி என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற ஒரு ஆட்டம். ஆனால் இந்த இப்படியான வார்த்தைக்கு இந்த ஆட்டம் பொருத்தமற்றது என்று சொல்லி சூரியகுமார் யாதவ் சொல்லி இருக்கிறார். இது ஒரு சாதாரண ஆட்டம். நாங்கள் இறுதியாக விளையாடி இருக்கின்ற ஏழு டுவெண்டி டுவெண்டி ஆட்டங்கள் ஒட்டுமொத்தமான ஒரு நாள் டுவெண்டி டுவெண்டி என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக ஏழு ஆட்டங்களை நாங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக வென்றிருக்கிறோம். ஆகவே இதனை ரைவல்ரி என்று சொல்லி அழைப்பது அவ்வளவு பொருத்தமற்றது என்கின்ற விதமாக சூரியகுமார் யாதவிடம் இருந்து கருத்து வந்திருக்கிறது. அவருடைய கருத்தை பொறுத்தவரையில் அவர் சொல்கிறார், ஒரு சாதாரணமாக ஆட்டமாகத்தான் நாங்கள் நேற்றைய நாளிலே விளையாடினோம் என்று சொல்லி, ஏற்கனவே முதலாவது ஆட்டத்திலே இந்த கைலாக்கு கொடுக்கின்ற பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. நேற்றைய நாளிலும் ஹேண்ட் ஷேக் செய்யப்படவில்லை. இருவரும் டாஸின் போது அணித்தலைவர்கள் அகா சல்மான் கை கொடுக்கவில்லை, சூரியகுமார் யாதவும் கை கொடுக்கவில்லை. மேட்சுக்கு பின்னரும் இரு இரண்டு அணிகளும் கைலாகு கொடுக்கவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற இந்திய அணியினுடைய தலைவர் சூரியகுமார் யாதவ் சொன்னார், டியூ அதிகமாக இருக்கிறது, பனிப்பொழிவு அதிகமாக இருப்பதனால் நாங்கள் முதலில் துடுப்படுத்தாட விரும்பவில்லை, சேசிங்கை தான் நாங்கள் விரும்புகிறோம். இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போதும் சேசிங்கில் விளையாடிய அணி வெற்றி பெற்றது. ஆகவே நாங்கள் சேசிங்கை விரும்புகிறோம் என்று சொல்லி சொன்னார். அகா சல்மான் தலைமையிலான பாகிஸ்தான் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. சாயிம் அயூப் தொடர்ச்சியாக ஆறு போட்டிகளிலே நான்கு டக் அவுட் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே. ஆகவே ஃபக்கார் ஜமானை மிடில் ஆர்டரில் இருந்து அவர்கள் ஓபனராக கொண்டு வந்திருந்தார்கள், டாப் ஆர்டருக்கு கொண்டு வந்திருந்தார்கள். அவரோடு சேர்த்து ஃபர்ஹான் அற்புதமான ஒரு ஜோடி என்று சொல்லலாம். இருவரும் சிறப்பான ஒரு ஆரம்பம். முதல் மூன்று ஓவர்களிலேயே முப்பது என்கின்ற ஒரு நிலைமையை வருகின்ற அளவிற்கு அடித்து ஆடியிருந்தார்கள். அதுவும் அவர்களுடைய டார்கெட் லிஸ்டில் இருவர், குல்தீப் யாதவ் மற்றும் ஜஸ்பிரித் பும்ரா. வேகப்பந்து வீச்சிலே பும்ரா, சுழற்பந்து வீச்சிலே குல்தீப் யாதவ். இருவரையும் அட்டாக் செய்வது என்பதுதான் அவர்களுடைய இன்டென்டாக இருந்தது. கிளியராக அவர்கள் நேற்றைய நாளில் அதனை செயற்படுத்தி இருந்தார்கள். பவர் பிளேயிலேயே ஐம்பத்து ஐந்து ஓட்டங்களை பாகிஸ்தான் அணி பெற்றுக் கொண்டது. அண்மை காலங்களிலே பாகிஸ்தான் பெற்றுக்கொண்ட மிகச்சிறந்த பவர் பிளே ஓட்ட எண்ணிக்கை. அது மாத்திரமல்லாமல் ஒட்டுமொத்தத்திலேயே நூற்று எழுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். முதல் பத்து ஓவர்களிலேயே தொன்னூற்று ஒரு ஓட்டங்களை பாகிஸ்தான் குவித்திருந்தது. இரண்டு விக்கெட்டுகளை இழந்து நல்ல ஆரம்பம். அகா சல்மான் சொன்னார், இது ஒரு இருநூறு ஓட்டங்களை பெறுவதற்குரிய ஒரு மைதானம், ஆனால் இரண்டாம் பாதி ஆட்டம் எங்களுக்கு சரியாக அமையவில்லை என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இந்தியா முதலிலே தொன்னூற்றி ஒரு ஓட்டங்களை முதல் பாதியிலே விட்டுக் கொடுத்தாலும் பின்னர் ஓரளவிற்கு கட்டுப்படுத்தினார்கள். இரண்டாம் பாதியிலே எண்பது ஓட்டங்களை தான் விட்டுக் கொடுத்தார்கள். நூற்று எழுபத்தி ஒரு ஓட்டங்கள் பெறப்பட்டது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஃபர்ஹான் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பதினைந்து ஓட்டங்களை ஃபக்கார் ஜமான் பெற்றுக் கொண்டார். அதன் பின்னர் வந்த ஃபாஹிம் அஷ்ரப் இருபது ஓட்டங்களுக்கு என்று சொல்லி ஓரளவிற்கு துடுப்பாட்டத்திலே துணை புரிந்தார்கள். ஒரு பெஸ்ட் டிசிஷன் என்று சொல்லலாம். முகமது ஹரிஸ் விக்கெட் காப்பாளர், அதிரடியாகவும் விளையாடக்கூடிய ஒருவர், அவருக்கு நேற்று துடுப்படுத்தாட கிடைக்கவில்லை. ஷஹீன் ஷா அஃப்ரிடிக்கு கிடைக்கவில்லை. அகா சல்மான் எல்லாம் துடுப்படுத்தாட வந்ததற்கு இவர்களுக்கு துடுப்படுத்தாட வாய்ப்பு கொடுத்திருந்தால் இன்னும் கொஞ்சம் ஓட்டங்களை குவித்திருப்பார்கள் என்கின்ற கதைகள் இருக்கின்றன. பிடியெடுப்பதற்கான வாய்ப்பு பூஜ்ஜியத்தோடு இருந்தபோது ஃபர்ஹானினுடைய பிடியெடுப்பு ஒன்றை அபிஷேக் சர்மா தவறவிட்டிருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. அதற்கு பின்னர் குல்தீப் ஜாதவ் ஒரு பிடியெடுப்பை தவறவிட்டிருந்தார். இப்படி நேற்று இந்தியாவினுடைய களத்தடுப்பு சிறப்பாக அமைந்திருக்கவில்லை. ஆகவே நூற்று எழுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு ஓவர்கள் நாற்பத்தி ஐந்து ஓட்டங்கள். ஜஸ்பிரித் பூம்ராவிற்கு விக்கெட்டுகளே கிடைக்கவில்லை என்பதுதான் சுட்டிக்காட்டத்தக்கது. நல்ல ஒரு போலிங் சேஞ்சஸை கொண்டு வந்திருந்தார். பத்து ஓவர்கள் நிறைய நிறைவுக்கு வர இவரை கொண்டு வந்திருந்தார்கள் சிவம் துபேயை. சிவம் துபேக்கு முதல் ஓவரிலேயே விக்கெட் கிடைத்திருந்தது. அவர் மொத்தமாக நேற்றைய நாளிலே இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றி இருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். சிவம் துபே பந்து வீச்சிலே செயற்பட்டிருந்தார். ஆனால் ஃபக்கார் ஜமானுக்கு அவருடைய ஆட்டமிழப்பு பிடி துடுப்பிலே பட்டு விக்கெட் காப்பாளர் சஞ்சு சாம்சன் கைகளுக்குள்ளே பந்து சென்றது. அது ஒரு பிப்டி பிப்டி சான்ஸ் என்று சொல்லித்தான் இருந்தது. தரையில் பந்து பட்டு அப்படியே கைகளுக்குள்ளே உள்வாங்கி இருக்கிறார் என்கின்ற நிலைமை இருந்தது. ஆனால் ருச்சிர பல்லே குருகி இலங்கையைச் சேர்ந்த நடுவர் ஏற்கனவே முதலாவது போட்டியின் போது அப்பீல் கேட்கின்ற எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவுட் என்று சொல்லி கையை உயர்த்தினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகள் இருந்தது இந்திய பாகிஸ்தான் போட்டியின் போது. அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் இருந்தது. எப்படி என்று சொன்னால், குறிப்பாக நேற்றைய போட்டியின் போது அந்த ஃபக்கார் ஜமானினுடைய ஆட்டம் இழப்பு இல்லை என்று சொல்லி பாகிஸ்தான் தரப்பு வாதிடுகிறது, ரசிகர்கள் வாதிடுகிறார்கள். ஆனால் நேற்றைய போட்டியில் ஆட்டம் இழப்பு வழங்கப்பட்டிருந்தது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். அது சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இதே போன்று பந்து வீச்சை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் ஹார்திக் பாண்டியா இருபத்தி ஒன்பதுக்கு ஒன்று, குல்தீப் யாதவ் முப்பத்தி ஒன்றுக்கு ஒன்று, வருண் சக்கரவர்த்தி இருபத்தி ஐந்து ஓட்டங்கள், விக்கெட்டுகள் இல்லை. அக்சார் பட்டேல் ஒரு ஓவர் மட்டும்தான். சிவம் துபே முப்பத்தி மூன்றுக்கு இரண்டு, நூற்று எழுபத்தி இரண்டு என்கின்ற இலக்கோடு துடுப்படுத்தான அபிஷேக் சர்மா முப்பத்தி ஒன்பது பந்துகளில் ஐந்து சிக்ஸர் ஆறு பவுண்டரிகளோடு எழுபத்தி நான்கு, சுப்மான் கில் நாற்பத்தி ஏழு. இருவரும் ஆரம்ப விக்கெட்டுக்காக பத்து ஓவர்களுக்குள்ளேயே நூற்று ஐந்து ஓட்டங்களை பகிர்ந்தார்கள். அதன் பின்னர் திலக் வர்மா ஆட்டமிழக்காது முப்பது, சஞ்சு சாம்சன் பதிமூன்று, ஹார்திக் பாண்டியா ஏழு என்று சொல்லி ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள இறுதியில் ஏழு பந்துகள் மீதம் இருக்கு. ஆறு விக்கெட்டுகளாலான ஒரு அபார வெற்றி இந்தியாவிற்கு கிடைத்திருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். இப்போது இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை இந்தியா பிரகாசப்படுத்தி இருக்கிறது. நாளை பாகிஸ்தானும் இலங்கையும் விளையாடப் போகின்ற ஆட்டம் ஒரு டூ ஓ டை ஆட்டமாக இருக்கும். அந்த போட்டியிலும் ஏற்கனவே இந்த இரண்டு அணிகளும் தோல்வியை தழுவி இருக்கின்றன. இலங்கை பங்களாதேஷோடு தோற்றிருக்கிறது, இந்தியா பாகிஸ்தானோடு தோற்றிருக்கிறது. நாளை தோற்கப் போகின்ற அணிக்கு நிச்சயமாக இறுதிப் போட்டிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்காது என்பதும் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. பார்ப்போம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகின்றேன்.